ஹாய்ப்பா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் ரைஸ். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சம் சேவக்கடும். இந்த தேங்காய் ரைஸ் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது தேங்காய் எண்ணெய். அதே மாதிரி முந்திரி பருப்பு இருந்தால் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை, அதனால் நான் போடல. முந்திரி பருப்பு தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். தேங்காய் வந்துட்டு இந்த மாதிரி திருவி எடுத்துக்கணும். கொஞ்சம் பெருங்காயம். இப்போ நம்ம திருவி எடுத்த தேங்காவை போட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு, இதுக்கு மஞ்சத்தூள் எதுவும் வேண்டாம். இந்த தேங்காவோட கலரே நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா இந்த தேங்காய் கலர் மாதிரி நமக்கு இதுவாகிருக்கு. இந்த டைமுக்கு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பாக்ஸ் போட்டாச்சு, லஞ்ச் பாக்ஸ்.